Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கற்றுத்தரும் ஜீவ அப்பம், ஆதியாகமம் பனிரெண்டு இரண்டு. நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அது மட்டுமல்ல, நம் பெயரை பெருமைப்படுத்தி நம்மை ஆசீர்வாதமாய் இருக்க செய்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு நாம் உகந்த வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது அவரை சார்ந்து அவருடைய கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்திற்கு நம் வாழ்வை ஒப்படைத்து வாழ்வோம் என்றால் கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். நம் பேரை பெருமைப்படுத்துவார். நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழ்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே அவருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோம். அப்பொழுது நம் பேரை அவர் பெருமைப்படுத்துவார். நாம் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமான கருவியாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி புரிவார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தரிலே பலப்பட்டு அவருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்களை நீர் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. அப்படியாக நாங்கள் உமது நாம மகிமைக்காக எங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்மை நாங்கள் மகிமைப்படுத்த கிருபை பாராட்டும். அது மட்டுமல்ல, எங்களையும் ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றி வருவதற்காக நன்றி அப்பா. பிறருக்கு ஆறுதல் சொல்லவும் வழிகாட்டிகளாகவும் உம்மண்டை திருப்பக்கூடிய வேலையை செய்யவும் ஆத்தும ஆதாயத்திலே கவனமாய் இருக்கவும் எங்களை நீர் கர்த்தாவே பிரித்தெடுத்து தனித்தெடுத்து முத்திரித்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்துக்கொள்ளும். அது மட்டுமல்ல, இந்த வேளையிலே இந்த ஜெபத்திலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களதம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சியாய் இருக்கச் செய்யும். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.